வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 10 வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைக்கு எதிர்பார்த்தது போலவே உள் மாவட்டங்களில் மழைப்பிடிப்பு தொடங்கிவிட்டது. அதாவது சேலம், தருமபுரி மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவு தொடங்கி கடலோர மாவட்டங்கள் நோக்கி நகர்ந்து வருகிறது. நல்ல கன மழைப்பொழிவாக பொழிந்து வருகிறது. சேலம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கல்வராயன் மலைப்பகுதின்னு சொல்லலாம். பொம்மிடி, அதாவது தருமபுரி சேலம் மாவட்டத்தின் எல்லை பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, பொம்மிடி, மேலும் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கல்வராயன் மலைப்பகுதி, அதாவது தீர்த்தமலை, அப்படியே பார்த்தீங்கன்னா கோமிக அணைக்கட்டு பகுதி வரைக்கும் மழை. வாழப்பாடிக்கு வடக்கே எல்லாமே மலைப்பகுதிகளெல்லாம் மழை பொழிந்து கொண்டிருக்கு. இது அப்படியே கிழக்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நோக்கி. பிறகு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டத்திற்கும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி பகுதி கூட கொடுக்கலாம். அல்லது புதுச்சேரிக்கு வடக்கு புறமாக விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. குப்பத்திலும் மழை ஆந்திர பகுதியில். டெல்டா மாவட்ட வடக்கு பகுதிக்கு எதிர்பார்த்த மழை டெல்டாவின் வடக்கு பகுதியில் பொழிந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே டெல்டாவின் வடக்கு பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, சீர்காழி நல்ல மழைப்பொழிவு. மணல்மேடு, சீர்காழி, மேலும் திருமுல்லை வாசல் பகுதிகளில் மழை. இதை விட நல்ல கூடுதல் மழை ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், சேத்தியார் தோப்பு, காட்டு மன்னார் கோவில், அணைக்கரை, மேலும் வீராணம், முட்டம் மற்றும் அப்படியே சிதம்பரம் மற்றும் புவனகிரிக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. பரங்கிப்பேட்டை, கிள்ளை, புவனகிரி, பிச்சாவரம், சின்னக்காரமேடு, முடசல் ஓடை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இன்றைக்கு மழை, நல்ல மழைப்பொழிவு இருக்குது. ஒரு 11 மணிக்குள்ளே, அவ்வளோ நேரம் ஆகாது, ஒரு 10 மணிக்குள்ளே மழைப்பொழிவு வந்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி, அரியலூர் மாவட்டம் மற்றும் கடலூர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது அறிவிக்கப்பட்ட இடத்துல.
அதே போல் ஏற்கனவே புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் உள்பகுதி, அது ராமநாதபுரம்னு சொல்ல முடியாது, தேவக்கோட்டை மற்றும் காரைக்குடி, பிள்ளையார்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி, அறந்தாங்கிக்கு தெற்கே தான் நினைக்கிறேன், அறந்தாங்கிக்கு வடக்கில்ல, ஆவுடையார் கோவில் அறந்தாங்கிக்கும் மழை பொழிந்திருக்கும். அறந்தாங்கி, ஆவுடையார் கோவில் மற்றும் அரிமளம் பகுதிக்கும் அப்படியே கடலோர பகுதி வரைக்குமே அத்தானி, மணல்மேடு, மன்னிக்கவும் சாரி, மணமேல்குடி, மல்லிப்பட்டினம், சேதுபாவச்சத்திரம், இங்கெல்லாம் மழைப்பொழிவுக்கு நல்ல கனமழை பொழிவுன்னு பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோவில், அறந்தாங்கி கனமழை பொழிவு பொழிந்திருக்கு. தேவக்கோட்டையும் அதே போல. இன்னும் பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலையும் ஆங்காங்கே மழை தான். சிவகங்கை மாவட்டத்தோட மானாமதுரை, சிவகங்கை, மேலூர், மதுரை மாவட்ட வடக்கு பகுதி மேலூர், நத்தம் பகுதி, இங்கெல்லாம் மழை. இப்போ அந்த மழைப்பொழிவு எங்கே இறங்கியிருக்குன்னா கடலுக்குள்ளே இறங்கியிருக்கு. பாக் ஜலசந்தி பகுதிக்குள்ள அம்மணி சத்திரத்துக்கும் முத்துப்பேட்டைக்கும் இடைப்பட்ட பகுதி, அதாவது டெல்டாவோட தெற்கு ஓரம் வழியாக கடலுக்குள்ளே போயிட்டே இருக்கு. அலையாத்தி காட்டுக்கு தெற்கே, அதாவது அதிராமப்பட்டினத்திற்கும் முத்துப்பேட்டைக்கும் தெற்கே, மணமேல்குடிக்கு கிழக்கே அது பயணித்துக் கொண்டிருக்கு. அது அப்படியே கோடியக்கரை முனையை ஒட்டி கடலுக்குள்ளே தான் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் நல்ல மழைங்க. இது ஒரு நல்ல மழை மயிலாடுதுறை மாவட்டத்துக்கும் கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்திற்கும் நல்ல மழை. அதை விட கூடுதல் மழை, கனமழைன்னா மிக கனமழை பொழிவு கூட இருக்கலாம் மழையில். அதாவது கொட்டாம்பட்டி மலைப்பகுதி மற்றும் சித்தேரி, அந்தியூர், அதாவது அந்தியூர் எந்த அரியூர்னா அரூர் இருக்குல்ல, தருமபுரிக்கும் கிழக்கே மலைப்பகுதி அந்தியூர். மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா சாத்தனூர் அணைக்கட்டு பகுதி திருவண்ணாமலைக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சங்கராபுரம், சங்கராபுரம் உறுதி, சங்கராபுரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதி உறுதி. சரி, நாளைக்கு எப்படி இருக்கும்? இன்றைக்கு கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சென்னை திருவள்ளூருக்கும் வாய்ப்பு இருக்கு. நள்ளிரவுக்குள் மழைப்பொழிவு சென்னை திருவள்ளூருக்கும் கொடுக்கும். அதிகபட்ச வாய்ப்பு 2 மணி 3 மணி கூட வந்து கொடுக்கலாம். நாளையும் மழைப்பொழிவு, நாளை இதை விட, நாளையும் இதே போல் இல்லை, நாளை இதை விட கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு. நாளைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கு உறுதியாக தெரியுது. டெல்டா மாவட்டங்களில் கண்டிப்பாக உள் டெல்டா, வடக்கு டெல்டா கண்டிப்பாக உண்டு. அப்படியே சென்னை வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள் இன்றைய மழைப்பொழிவில் நம்ம என்ன சொன்னோம், 10ஆம் தேதி தொடங்கும், அன்றைக்கே எல்லோருக்கும் பெய்யாது. 11ஆம் தேதி பரப்பில் அதிகரிக்கும், 12ஆம் தேதி மேலும் அதிகரிக்கும், 13ஆம் தேதி நல்ல ஒரு பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் 13, 14, 15 கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆகவே படிப்படியாக மழைப்பொழிவு அதிகரிக்கும். நாளையிலிருந்து முழு நம்பிக்கை வந்துவிடும் உங்களுக்கு. நாளையிலிருந்து முழு நம்பிக்கை. அதே போல வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழையும் படிப்படியாக தீவிரமடையும். இப்போ கேரளாவில் மழை, பாலக்காட்டு கணவாயில் சாரல் வந்திருக்கும், மீனாட்சிபுரம்லாம், நீலகிரி மற்றும் வால்பாறையில் நல்ல மழை பொழிந்து வருகிறது.
இந்த மழைப்பொழிவு நாளையிலிருந்து அதிகரிக்கும். இன்னும் முழுமையாக காற்று திரும்பலை, கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி கொண்டிருக்கு. நாளை 11ஆம் தேதி நல்ல ஒரு செட்டிங் செட் ஆகும். 11 விட 12 நல்லா மாறும், 12 விட 13 நல்லா மாறும். தென்மேற்கு பருவமழையும் வெப்பச்சலன மழை எல்லாமே. 19, 20 தேதிகளில் காற்று சுழற்சி ஒன்று வங்கக்கடலில் உருவாக போகுது. அது அதாவது வளிமண்டல சுழற்சி, மேலடுக்கு சுழற்சி. இது குளிர்விக்கும் அமைப்பை ஏற்படுத்தி இந்த வார இறுதியில் மூன்றாவது வாரத்தோட இறுதி பகுதி 18, 19, 20 நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த சிஸ்டம் ஸ்ட்ராங்கானது. அடுத்த சிஸ்டம் மாத இறுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவு. இப்படியே மழை இருந்துகிட்டே இருக்கும். இது வரைக்கும் வெயில் மட்டுமே கொடுத்துச்சு. இனிமே வெயிலுக்கு பின் மாலை இரவு இடிமழைப்பொழிவு உண்டு. இது வரைக்கும் தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வலு குறைந்து சாரல் கூட இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சாரல் வர தொடங்கியிருக்கு. பிறகு மழையாக மாறிவிடும், நல்ல மழையாக மாறிவிடும். தொடர்ந்து இது ஆகஸ்ட் இறுதி வரைக்கும் இந்த மாதத்தில் ஒரு 2 வாரம், இப்போ 2 10 20 நாள், அடுத்த மாதத்தில் ஒரு 30 நாள், ஒரு 50 நாளைக்கு நல்ல மழை இருக்குது. ஏன் சார் அப்புறம் செப்டம்பர் இல்லையானா, செப்டம்பர் முதல் வாரத்தில் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சி ரெண்டாவது வாரத்துலேருந்து பிக்கப் ஆகும். மூன்றாவது நான்காவது வாரம்லாம் கனமழை காத்திருக்கு. ரெண்டாவது மூன்றாவது நான்காவது வாரம், அக்டோபர் முதல் 2 வாரம், அப்புறம் வடகிழக்கு பருவமழை அதை விட கூடுதலாயிடும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. நாளையிலிருந்து இப்போ இன்றைக்கு நீங்கள் பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், பொம்மிடி மற்றும் ஏற்காடு பகுதி, இப்படியே பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம், கல்வராயன் மலைப்பகுதி, கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி, அரியலூர் மற்றும் கடலூர், மயிலாடுதுறை மாவட்ட வடக்கு பகுதி, இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு நம்பிக்கை வந்திருக்கும். இன்னும் இரவில் வடகடலோரம் நம்பிக்கை வரும். நாளை இன்னும் பல இடங்களில் நம்பிக்கை வரும். நம்பிக்கை அது அடுத்தடுத்த நாட்களிலே உங்களுக்கு நிஜமாக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கையோட சுருக்கம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். வானிலையிலிருந்து விவசாயம் செய்திருங்கள். நாளை காலை இன்னும் விரிவான அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.